வணக்கம் அன்பு கூடல் விளாக்ஸ் நேயர்களே, நாம் இந்த வீடியோவில் பார்க்க இருப்பது கூடன்குளம் திரு ஜெயக்குமார் அவர்கள் மகன் மெல்வின் அவர்களுக்கும் கூடன்குளம் தெற்கு தெரு சந்திரன் அவர்களின் மகள் பிரியா அவர்களுக்கும் கூடன்குளம் சிஎஸ்ஐ ஆலயத்தில் வைத்து திருமணம் நடைபெற்று சரியாக பகல் ஒரு மணி அளவில் கூடன்குளம் அற்புதம் சாமுவேல் திருமண மண்டபத்தில் வைத்து வரவேற்பு விழா நடைபெற்றது. புதிய மணமக்களை வாழ்த்துங்கள், இசையுடன் தொடர்ந்து பாருங்கள்.
வழிகாட்டுமே என் தேடலே, என் தெய்வமே, நீ இன்றி என் வாழ்.
மணமக்கள் வரவேற்பு விழா ஏற்கனவே துவங்கிவிட்டது. உறவினர்கள் வாழ்த்திவிட்டு சென்று கொண்டிருக்கின்றார்கள். இதே நாளில் இன்னொரு உறவினர் வீட்டு திருமணம் நடைபெற்றதால் அங்கேயும் சென்று வீடியோ எடுத்துவிட்டு இப்போது இங்கே வந்திருக்கிறோம். இப்போது மணமகளின் தோழிகள் பரிசு கொடுத்து வாழ்த்தி கொண்டிருக்கின்றார்கள். பாருங்கள், புதிதாக இணைந்திருக்கும் மெல்வின் பிரியா தம்பதிகளை வாழ்த்துங்கள். இப்போது மணமக்களை வாழ்த்த மேடையேறி வந்திருப்பவர்கள் மணமகளின் நெருங்கிய உறவினர் திரு சங்கர் அவர்களின் குடும்பத்தினர் தங்க பரிசு அளித்து வாழ்த்தி இப்போது புகைப்படமும் வீடியோவும் எடுத்துக்கொண்டிருக்கின்றார்கள். இப்போது மணமகளுக்கு தங்க பரிசளித்து வாழ்த்தி கொண்டிருப்பவர்கள் கூடன்குளம் திரு பாலசுப்ரமணியன் ஆசிரியர் அவர்கள். இவர்கள் இடையன்குடி சிஎம்எஸ் ஹையர் செகண்டரி மேல்நிலைப் பள்ளியின் பழைய மாணவர் சங்க தலைவராகவும் இருக்கின்றார். இப்போது மணமக்களை மனமாற வாழ்த்த மேடைக்கு வந்திருப்பவர்கள் கூடன்குளத்தின் பிரபலமான ஆசிரியர் திரு மகேஷ் அவர்கள். இப்போது மணமக்களை வாழ்த்தி கொண்டிருப்பவர்கள் மணமகளின் சகோதரனின் நண்பர்கள்.
புத்தம் புது வானம், புத்தம் புது பூமி புலர்ந்தது இன்று இயேசுவிலே, மலர்ந்தது நமது வாழ்வினிலே. புலர்ந்தது இன்று இயேசுவிலே, மலர்ந்தது நமது வாழ்வினிலே. அல்லேலூயா,
இப்போது மணமக்களை வாழ்த்த மேடைக்கு வந்திருப்பவர்கள் மணமகளின் தந்தை சந்திரன் அவர்களின் நண்பர்கள்.
அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லே அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லே அல்லேலூயா.
இப்போது கூடன்குளம் மணமகன் மற்றும் மணமகளை வாழ்த்த மேடைக்கு வந்திருப்பவர்கள் கூடன்குளம் காங்கிரஸ் பிரமுகரும் சமூக ஆர்வலருமான திரு நேசராஜன் அவர்கள். இந்த மணமக்கள், அதாவது மெல்வின் மற்றும் பிரியா இருவருமே கூடன்குளத்தை சேர்ந்தவர்கள். அதுவும் பக்கத்து பக்கத்து தெருவை சேர்ந்தவர்கள் என்பதால் இருவர் வீட்டிற்கும் வரக்கூடிய விருந்தினர்கள் நிறைய பேர் உண்டு. இப்போது மணமக்களை வாழ்த்த மேடேறி வந்திருப்பவர்கள் கூடன்குளம் மற்றும் Radhapuram Saint Andrews International School உரிமையாளர் திரு சேகர் அவர்கள் மற்றும் திரு சேகர் அவர்கள் அன்பு அத்தான் என்பது குறிப்பிடத்தக்கது. அவரோடு இணைந்து வாழ்த்திக் கொண்டிருப்பவர் கூடன்குளம் திமுக பிரமுகர் திரு சகாய கணேஷ் அவர்கள். இப்போது மணமக்களை வாழ்த்த மேடேறி வந்து மண மகனின் கைகளுக்கு தங்க பரிசளித்து வாழ்த்தி கொண்டிருப்பவர்கள் மணமகனின் பாட்டி குடும்பத்தினர். இப்போது மணமக்களை வாழ்த்த மேடையேறி வந்து பரிசளித்து கொண்டிருப்பவர்கள் மணமகளின் தோழிகள் என்று நினைக்கின்றேன்.
புதிய வானமும் புதிய பூமியும் பொழியச் செய்வோம், பொழியச் செய்வோம். புதிய
இப்போது மணமக்களை வாழ்த்த வந்திருப்பவர்கள் தெற்கு தெரு திரு விஜய் அவர்கள், அவருடைய மனைவி மற்றும் மகள் ஆகியோர் மணமக்களை வாழ்த்தி கொண்டிருக்கின்றார்கள்.
வானமும் புதிய பூமியும் பொழியச் செய்வோம், பொழியச் செய்வோம். பொற்கால சிந்தனைகள் உன்னில் மிளிரச் செய்வோம், மிளிரச் செய்வோம். ஓநாயும் செம்மறியும் ஒன்றாக மேயச் செய்வோம். தேனான எண்ணங்களே உள்ளத்தில் பாய்ச்சிடுவோம், உள்ளத்தில் பாய்ச்சிடுவோம்.
இப்போது மணமக்களை வாழ்த்த வந்திருப்பவர்கள் கூடன்குளம் அணுமின் நிலைய தொழிலதிபர் திரு ஜாக்சன் அவர்களும் அவருடைய மகன் அவர்களும், அவர்களோடு இணைந்து மணமகளின் அப்பா சந்திரன் மற்றும் தாய் ஜெயலட்சுமி அவர்களும் இணைந்து வாழ்த்தி கொண்டிருக்கின்றார்கள். தொடர்ந்து மணமக்களை வாழ்த்தி கொண்டிருப்பவர்கள் திரு சந்திரன் அவர்களின் நண்பரும் கபாடி வீரருமான இ பி செல்வன் அவர்கள். தொடர்ந்து வாழ்த்த வந்திருப்பவர்கள் திரு அப்பு அவர்களின் குடும்பம். இப்போது மணமக்களை வாழ்த்தி கொண்டிருப்பவர்கள் கூடன்குளம் திரு சாலமோன் ஆசிரியர் குடும்பத்தார்.
அல்லேலூயா, அல்லே அல்லேலூயா அல்லே
இப்போது மணமக்களை மேடையேறி வாழ்த்த வந்திருப்பவர்கள் கூடன்குளம் சேகர கமிட்டி செயலாளரும் மற்றும் தொழிலதிபருமான திரு தாமஸ் ஜெயக்குமார் அவர்களும் அவரின் மனைவியும் இணைந்து மண மக்கள் பெற்றோர்களுடன் இணைந்து வாழ்த்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
அல்லேலூயா அல்லே அல்லேலூயா அல்லேலூயா அல்லே அல்லேலூயா.
ஒரு பக்கம் பண்வீட்டார் திருமண வரவேற்பு நிகழ்ச்சி நடைபெற்று கொண்டிருந்தாலும் மறுபுறம் திருமண விருந்தும் நடைபெற்று கொண்டிருந்தது. அருமையான ஒரு சிக்கன் விருந்து மற்றும் ஹை கிளாஸ் வெஜிடேரியன் சாப்பாடோடு மிக அருமையாக இருந்தது. மணமகன் மற்றும் மணமகள் இருவருமே கூடன்குளம் என்பதாலும் மணமகனின் பெற்றோர்கள் இரண்டு பேரும் ஆசிரியர் மற்றும் மணமகளின் தாய் ஆசிரியை என்பதாலும் மிகவும் அதிகமான ஆசிரியைகளும் மற்றும் உள்ளூர் உறவினர்களும் கலந்து கொண்டு விழாவை சிறப்பித்து விருந்துண்டு மணமக்களை வாழ்த்துவிட்டு சென்றனர்.
பாலைவனத்தில் பாலாறுகள் ஓடச் செய்வோம், ஓடச் செய்வோம். பாலைவனத்தில் பாலாறுகள் ஓடச் செய்வோம், ஓடச் செய்வோம்.
விருந்து நடைபெறும் இடத்திலிருந்து தற்போது வரவேற்பு விழா நடைபெறும் மேடைக்கு வந்துவிட்டோம். இன்னும் மணமக்களை வாழ்த்த உறவினர்களும் நண்பர்களும் மற்றும் சொக்காரர் சொந்தக்காரர்கள் அனைவரும் வந்து கொண்டிருக்கின்றார்கள். இப்போது மணமக்களை வாழ்த்தி கொண்டிருப்பவர்கள் திரு கணேசன் அவர்கள். இப்போது மணமக்களை வாழ்த்தி கொண்டிருப்பவர்கள் இந்திய அரசின் ஓய்வு பெற்ற ஊழியர் திரு சாமுவேல் அவர்கள் குடும்பத்தார் மற்றும் கூடன்குளம் மேற்கு பகுதி திமுக கவுன்சிலர் திரு நடராஜன் அவர்கள் வாழ்த்தி கொண்டிருக்கின்றார்கள்.
பாவங்கள் பனி போல நாம்
இப்போது மணமக்களை வாழ்த்தி கொண்டிருப்பவர்கள் மணமகளின் தாய் ஜெயலட்சுமி அவர்களோடு இணைந்து பணியாற்றும் ஆசிரியர்கள் என்று நினைக்கின்றேன்.
மறையச் செய்வோம், மறையச் செய்வோம். பரமனின் பாதங்கள் எந்நாளும் தூய்மை செய்வோம். அரண் ஒளி பரவிடவே உலகத்தில் உழைத்திடுவோம், உலகத்தில் உழைத்திடுவோம். அல்லேலூயா.
என நேயர்களே, இந்த கூடன்குளம் திரு ஜெயக்குமார் ஆசிரியர் மகன் மெல்வின் மற்றும் திரு சந்திரன் எக்ஸ் சிஐஎஸ்எஃப் அவர்களின் மகள் பிரியா அவர்களின் திருமண வரவேற்பு விழா உங்களுக்கு பிடித்திருக்கும் என்று நினைக்கின்றேன். பிடித்திருந்தால் நமது கூடல் பிளாக்ஸ் சேனலுக்கும் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மீண்டும் ஒரு அருமையான கூடன்குளம் வீடியோவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களது அன்பு கூறி விடைபெறுவது உங்கள் அன்பு ராஜேஷ், கூடல் பிளாக்ஸ், கூடன்குளம். நன்றி, நல்வணக்கம். மீண்டும் சந்திப்போம். இப்போது பார்த்து கொண்டிருப்பவர் திரு ஜெய் சுந்தர் அவர்கள்.